விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னையை அடுத்த பூவிருந்தவல்லி சென்னீர் குப்பத்தில் பந்தல் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களை மின்சாரம் தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்தார், 2 பேர் படுகாயமடைந்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரேம் வழங்க கேட்போம். பிரேம், இந்த விபத்தானது எப்படி நடந்தது, உயிரிழந்தவர் யார், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
சென்னை அருகே பூந்தமல்லி அடுத்த சென்னேரிக்குப்பம் பகுதியில் விநாயகர் கோயில் செயல்பட்டு வருகிறது. அதாவது நாளை மறுநாள் தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள நிலையில இன்று அந்த விநாயகர் கோயிலுக்கு பந்தல் அமைக்கும் பணியானது நடைபெற்று வந்தது. மாலை தற்போது அந்த மாலை பந்தல் அமைக்கும் போது 4 பேர் வந்து ஊழியர்கள் வந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது உயர் அழுத்தம் மின் உயர் மேலே செல்லும் போது எதிர்பாராத விதமாக அதுல பட்டதில் அதில் ஒருவர் வந்து உயிரிழந்தார். மற்ற இருவருக்கு காயம் ஏற்பட்டது. ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அவர் வந்து பரத் என்பவர் வாலிபர். அதாவது மற்ற ரஜினி மற்றும் தென்னவன் இருவருக்கு காயம். பூந்தமல்லியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கு. பரத்தை வந்து கீழ்ப்பாக்கம் உள்ள அரசு மருத்துவமனை பிண ஆய்வுக்காக எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இது குறித்து பூந்தமல்லி காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.